ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
2025 விருச்சக ராசிக்கு ஆடி மாதம் கட்டாயம் இது நடக்கும், 200% உண்மை. இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரகநிலை விருச்சக ராசி கண்டிப்பாக கூடுதல் விழிப்புடன் செயல்படணும். ஏன்னா 10ல் கேதுவும் செவ்வாவும் இணையக்கூடிய அந்த ஒரு அமைப்பு நிச்சயமாக இவங்களுக்கு செவ்வாய் ராசிநாதன் மற்றும் 6ஆம் இடத்ததிபதி 10ல் போயிட்டு கேதுவோட இணையும் போது ஒரு அனுபவத்தையோ இல்லை ஏமாற்றத்தையோ கவலை கஷ்டங்களை கொடுக்கறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா 6ஆம் இடத்ததிபதினும் போது கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு இது ரிலேட்டடாக பிரச்சனைகள் வரலாம். உடல் ஹெல்த் இஷ்யூ வரலாம். தேவையில்லாத கோவப்படுறது, அதனால் நஷ்டத்தையும் விரயத்தையும் எதிர்கொள்கிறது, ஃபினான்ஷியலாக கொஞ்சம் டைட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன்று கடன் சுமையிலேருந்து மீண்டு வர்றதுக்கான வழிவகைகள் அமையும், இல்லை கடன் சுமைக்குள்ளே இன்வால்வ் ஆகிற மாதிரியான ஒரு நிலைக்கு இந்த கேது செவ்வாய் இணைவு கட்டாயமாக போண்டு போகும். ஒரு விதத்தில் 8ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்துக்குரிய புதன், 10ஆம் இடத்ததிபதி சூரியன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய கடகத்தில் இணைஞ்ச மாதிரி இந்த ஆடி மாதம் ஆரம்பமாகிறதுனால ஃபினான்ஷியலாக வந்து ஒரு விதத்தில் கொஞ்சம் முற்பகுதி உங்களுக்கு நல்லா இருந்தாலும் கூட பிற்பகுதி கொஞ்சம் கஷ்டத்துக்குரியதாக இருக்கும். அப்படின்றதுனால பொருளாதாரத்தில் ரொம்ப கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் சரி, வாக்குறுதி கொடுக்கறதுலேயும் சரி. ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை கேது, சனி, குரு என 3 கிரகங்கள் பார்க்கறதுனால வாக்கு கொடுக்கறதுல ரொம்ப கவனம் தேவை. தேவையில்லாத கொஞ்சம் பெருமைக்காகவும் சரி நம்மளை என்ன நினச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மதிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு சில விஷயங்களில் வாக்குறுதி கொடுத்துட்டு அதை காப்பாற்றுறது ரொம்ப கவலைப்படுவீங்க, கஷ்டப்படுவீங்க. அதில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கூட விழிப்புடன் இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயங்களில் ஆசைப்பட்டு தேவையற்ற விஷயங்களுக்காக வீண் விரயங்களையும் கடன் சுமைக்கு ஆளாவதற்கான வாய்ப்புகளையும் எதிர்கொள்வீங்க. ஒரு விதத்தில் குரு பகவான் தனாதிபதி மற்றும் பஞ்சமாதிபதி அவர் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான மிதுன ராசியிலிருந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய துலா ராசியை பார்க்கறதுனால வீண் விரயம் இருக்கும். தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே உங்கள் தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்க. பொருளாதாரத்தில் ரொம்ப மாற்றங்கள் இருக்கும். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். ஏன்னா இந்த மாதம் ஆரம்பம் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கார். அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முற்பகுதி வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை மேலோங்கும். உங்களுக்கு விட்டு கொடுத்து போகிறது எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தாலுமே கூட பிற்பகுதி சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான மீனத்தில் சனீஸ்வர பகவான் இருந்து அவருடைய 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால பொருளாதார ரீதியில் எவ்வளோ லாபம் வந்தாலும் கூட ஒரு நிறைவு இருக்காது. இன்னும் சொல்லணும்னா கடந்த காலகட்டம் 11ஆம் இடத்துல கேது இருந்தார்.
பொருளாதாரத்தை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. கடன் சுமை, பெருசாக உழைப்புக்கேற்ற உயர்வு இல்லை, நான் கஷ்டப்படுற யாரோ என்னுடைய கிரெடிட் வாங்கிட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்திருக்கும். பல கஷ்டங்கள் இருந்திருக்கும். மூத்த சகோதரத்தால் பெரிய பயன் கிடையாது, வயதில் மூத்தவங்க நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க, அவங்களால என்ன பயன் அப்படின்ற மாதிரிலாம் சிலர் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போது சனி பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும், பட் லேட்டாக தான் கிடைக்கும். கடந்த காலகட்டம் இல்லவே இல்லை, உங்களுக்கு கிடையாதுங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ இருக்குது, வந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை. அதனால் சனி வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை தன்னுடைய 7ஆம் பார்வையால் கட்டுப்படுத்துறதுனால நிச்சயமாக வயதில் மூத்த நபர்களால் கிடைக்க வேண்டிய உதவிகள் பொறுமையாக தான் இருக்கும். அதே மாதிரி லாப மேன்மையும் கூட நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கிடைக்கணுன்னா கூட நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. சில விஷயங்களில் பொறுமையே இப்போ விருச்சக ராசிக்கு பெருமையை தேடித்தரும். அவசரம் கூடாது, நிதானம் தெளிவு எதிலுமே வெற்றியை உங்களுக்கு கொண்டு வரும். தன்னம்பிக்கையோடு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பெருசாக மற்றவங்களை நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க. விருச்சக ராசிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வீக்னஸ் ஏன்னா அது வந்து அவங்களுடைய மனதளவில் பாதிக்கும். ஒருத்தவங்க உங்களை குறை சொன்னாலும் சரி, புகழ்ந்தாலும் சரி, ஓவராக அதை திங்க் பண்ணுறது, இதுதான் விருச்சக ராசியோட மிகப்பெரிய வீக்னஸ். ஒரு சந்தோஷம்னாலும் அதை நினச்சி ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆகுறது, அதே ஒரு துக்கம்னாலும் அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறது. இந்த மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப உச்சத்தையும் தொடக்கூடாது, ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப லோ கட்டத்துக்கும் போகாத, ஒரு ஆவரேஜாக மனசை ஒரு நிலைப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி இந்த ஆடி மாதம் மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. வேலை தொழில் ரீதியாக வந்து முடிஞ்ச வரைக்குமே கூட தொழில் வியாபாரம் வேலை அப்படின்னு பார்த்தோன்னா கூட, ஏன்னா 6ஆம் இடத்தை பற்றி வேலையை குறிக்கிறவர் கேதுவோட இணைகிறாரு. 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் பெருசாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு ஒன்றும் பெரிய மாற்றங்கள் கிடையாது அப்படின்ற மாதிரி சிலருக்கு இருக்கலாம். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். ஏன்னா உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் கேது செவ்வாயுடைய செயல் எப்படி இருக்கோ அதற்கேற்ப இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்திக்கேற்ப இது இணைவு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் கூட கொடுக்கலாம். இது எல்லாருக்கும்லாம் கிடைக்காது, சிலருக்கு ஒரு ரேராக அது அதிர்ஷ்டகரமாக அவங்களுக்கு அந்த லக்கி இருக்கிறது. அந்த மாதிரி இருந்தால் அந்த தொழில் வியாபாரம் வேலை சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய ஹிட் கொடுத்துட்றது, எதிர்பாராத ஒரு விஷயத்தை நிகழ்த்துறது, அது வந்து சிலருடைய வாழ்க்கையில் அந்த மாற்றம் நிகழும் அப்படின்றது நிச்சயம் நிதர்சனமான உண்மை. அடுத்தடுத்த வீடியோவில் விருச்சக ராசிக்கு இன்னும் கூடுதல் தகவல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.